ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ரச்சனியுடைய பலன்கள். ஜூன் மாதம் 19ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும், ஜூன் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரமாகிறார். இப்படி வக்ரமாகிற சனீஸ்வர பகவான் 140 நாட்களுக்கு கிட்டத்தட்ட 140 நாளைக்கு வந்து வக்ர நிலையில் இருப்பார். அதற்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இந்த வக்ர காலங்களில் சனீஸ்வர பகவான் எதை போன்ற ஒரு பலனை வந்து அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக வக்ர கிரகம் அப்படின்னாலே வந்து பலம் வாய்ந்தது. வக்ர கிரகங்கள் மாறுபட்டு பலனை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மாறுபட்டு பலன் அப்படின்னா வக்ரமான கிரகங்கள் அவர்களுக்கே உரிய கடமைகள், குணாதிசயங்கள், காரகத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் இந்த காரகத்துவத்தை பலமாக தருவார்கள். கண்டிப்பாக அதை வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுதான் மாறுபட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அப்போ சனீஸ்வர பகவான் வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுளுக்கும் அவர் தான் அதிபதி. பொதுவாக கிரகங்களுடைய பெயர்ச்சிகளோ கிரகங்களுடைய வக்ர காலங்களோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சனீஸ்வர பகவானை வந்து முக்கியமாக பார்ப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக ராகு கேதுக்கள், குரு இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா அதிக நாட்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதுவும் ஆயுளுக்கு உரியவர் இல்லையா சனீஸ்வர பகவான். நம்முடைய ஜாதகத்தில் என்னதான் யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிப்பதற்கான ஆயுள் வேண்டும் இல்லையா? அதற்காக அதையும் கடந்து நாம் செயல்படணும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாம் எந்திரிக்கிறது, நடக்கிறது, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை அனைத்தும் குறித்துவது வந்து கர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதற்கு காரகன் வந்து சனீஸ்வர பகவான். அப்போ சனீஸ்வர பகவானுக்கு வந்து அது மட்டும்தானா அப்படின்னா, பொதுவாக வந்து சனீஸ்வர பகவான் வந்து சோம்பேறி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மந்தமாக, ரொம்ப மெல்லமாக போவார். அதே நேரத்தில் வந்து நீதிமான், நியாயத்தை தெரிவிக்கிறவர், தாமதமான செயல்பாடுகள், கீழ்நிலை வேலை, இதெல்லாம் வந்து அவருக்குரியது. அதையும் கடந்து ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில கிரகங்கள் வந்து காரகத்தை எடுத்துக்கும். அதனுடைய குணத்தை வந்து அந்த கிரகங்கள் பிரதிபலிக்கும். அந்த வகையில் பார்க்கணும் அப்படின்னாலும் சனீஸ்வர பகவான் வந்து கடன், நோய், விரோதம், அவமானம், மருத்துவமனை, மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை, சிறை தண்டனைன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டே போகிறோம். அதில் வந்து அதிகமாக கொடுக்கறது வந்து வறுமையையும் போராட்டத்தையும் கீழ்நிலை வேலையையும் தாமதமான செயல், மந்தமாக செயல்படுவார். இதெல்லாம் வந்து அவருடைய முக்கியமான இடமா எடுத்துக்குவார். வக்ர கிரகங்கள் வந்து அதிபலம் பெறும். தான் தர வேண்டியதை பிடிவாதமாக இதை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுமாதிரி அனுபவிச்சே தீரணும் உலகில் பிறந்த மனிதர்கள் அனைவருக்கும். அப்போ பிடிவாதமாக ஒன்று செய்யணும் அப்படின்னா தொழில்காரகன்னு சொல்லுவோம். அப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்தில் பிடிவாதமாக அவருடைய குணாதிசயத்தை நம்ம மேலே திணிக்க போகிறாங்க. இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பொது பலன் தான். உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடந்தது அப்படின்னா அதிகப்படியாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாதவங்க அதுமாதிரி சனி தசையோ சனி புத்தியோ இல்லைங்க அப்படின்னா கோச்சார நிலையில் அதனுடைய பலத்தை பொறுத்து உங்கள் வந்து நீங்கள் ஒரு சில பேர் உணர்வாங்க, ஒரு சில பேர் உணர மாட்டாங்க. இந்த கஷ்டம் வந்து அப்படியே வந்து போயிடும். இப்போ இந்த இதில் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக வந்து சொல்லக்கூடிய எச்சரிக்கை எப்படின்னா, கவனக்குறைவாகவோ தாமதமோ இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கணும். அந்தந்தைய வேலைகளை அன்னன்னைக்கு செய்யணும். வேலையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும். வேலையெல்லாம் தாமதமாகும். அவருடைய குணாதிசயங்களும் சொல்லக்கூடிய மந்த புத்தி இருக்கும், பொறாமை, இயலாமை, விரக்தி, பிறரை கெடுக்கிற எண்ணம், மறைமுகமாக செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெளிப்படும். அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு உள்ள ஒரு விஷயமாக வலி வேதனைகள். ஒரு 40 வயது அந்த வயதில் கடந்தவர்கள், அந்த வயதில் இருக்கிறவங்கெல்லாம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து 35 வயசுல கூட இருக்கிறவங்க, 35-40 வயசுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கால் சம்பந்தமான வலி வேதனைகள், கால் வலி, பாதம் வலிக்கிறது, பாதம் எரியறது, மூட்டு வலி, கெண்டைக்கால் வலி, தசை வலி அப்படின்னு சொல்லிட்டு கால் பாதம் சம்பந்தமாக, கால் சம்பந்தமாக நிறையா வந்து வலி வேதனைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து சரியான உடற்பயிற்சி செஞ்சு நம்ம சரி பண்ணிக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து மருத்துவத்தை சார்ந்தவங்க தான். மருத்துவத்துக்கு போனீங்க அப்படின்னா நிறையா வந்து நம்மளுக்கு வந்து சங்கடத்தை கொடுத்துவார். நீங்கள் வந்து உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அதில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். இதே போல் விஷயங்கள்லாம் நிறையா பாதிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறை வழிபாடை வந்து மேற்கொள்ளணும். இயன்ற தான தர்மங்களை செய்யணும். முதியோர்கள், கீழ்நிலை பணியாளர்கள்னு சொல்கிறது அதேமாரி இருக்கிறவங்களாம் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யலாம். சிவன் வழிபாடும், சிவன் நாமம், சிவனுடைய பேரை உச்சரிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதே போல் விஷயங்கள் ஈடுபடலாம். பிரதோஷ வேலைகளில் வந்து கோவிலில் போயிட்டு அந்த பிரதோஷத்திற்கு தேவையான அபிஷேக பொருட்கள், பூஜை பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறது வந்து நல்ல மேன்மையை தரும். பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியம் கடைபிடிக்கணும். நீங்கள் முன்னால் செஞ்ச ஒரு வேலை, ஒரு செயல்பாடுகள், நம்ம வந்து முன்னால் வந்து நம்ம வேலையிலையோ தொழிலையோ எதுலையோ வந்து நம்ம செஞ்ச ஒரு வேலைக்கான ஒரு பலனை வந்து இப்போ செஞ்சுட்டு போவார் அல்லது இப்போது செய்ய வைப்பார். அந்த பலனை பெறுவதற்காக செய்ய வைப்பார். இதுதான் சனீஸ்வர பகவானுடைய முக்கியமான.
தொடர்ந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கான சனீஸ்வர பகவான் வக்ர காலங்கள் இந்த 140 நாட்கள் எதை போன்று பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சனீஸ்வர பகவான் முதல்ல சொல்லுங்க தொழில்காரகன்னு சொல்லிட்டு. சனீஸ்வர பகவான் வந்து உங்களுடைய ராசியாதிபதியான புதனுக்கு வந்து நண்பர் தான். 8க்கும் 9க்கும் உடையவர். 8க்கும் 9க்கும் உடையவர் 9ஆம் இடத்தில் வக்ரமாகிறார். அப்போ இதுவரையில் நீங்கள் பெற்று வந்த, உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்த ஒரு நல்ல நேரம், நல்ல வாய்ப்புகள் தொழில் சார்ந்த விஷயத்தில் இல்லை மற்ற எல்லா விஷயத்துலையும் சனீஸ்வர பகவான் கொடுத்து வந்த நல்ல பலன்கள் வந்து திடீர்னு மாறும். ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க மகரத்தில் சனி இருக்கும்போது, 8ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது பெற்ற அனுபவங்களை திருப்பி அசை போட்டு பார்க்குற மாதிரி, திருப்பி அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு நிலை எல்லாருக்கும் ஏற்படும். அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து திடீர் சம்பவங்கள் திடீர்னு நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நான் இதை நினச்சே பார்க்கல, இதே மாதிரி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி திடீரென்று ஆக்சிடெண்டலாக விபத்து மாதிரி நடந்துடுச்சுங்க அப்படிங்கிறாங்கள, அதேமாதிரி வந்து எதிர்பாராமல் நடக்கக்கூடிய செயல்பாடுகளால் கொஞ்சம் நிலை தடுமாறிடுவீங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு சின்ன அளவில் வந்து விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே போலையும் இருக்கும். நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா மிதுனம்னாலே புத்திசாலித்தனம், நான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. உண்மைதான், நீங்கள் புத்திசாலி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த புத்திசாலித்தனம் வந்து ஒரு அபரிதமான ஒரு மிதமிஞ்சிய தன்னம்பிக்கையை தரும். யார் சொல்கிறதையும் பெருசாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. எடுத்துக்க மாட்டீங்கன்னா எல்லார் சொல்கிறதையும் கேட்டுப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு முடிவு வச்சுருப்பீங்க, அதன்படியாக தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய முடிவுகள் தவறாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா செய்த முடிவுகள், செய்த செயல்பாடுகளுடைய விளைவுகள் தானே நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் தானே அதனுடைய பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். அப்போ திடீர்னு எதிர்பாராத ஒரு நிகழ்வுகளாக பார்க்கும்போது நாம் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணுமோ, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் ஏற்படும். அது தொழில் சார்ந்து வேலை இதே போல் விஷயங்களில் வந்து இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பறி போயிடுச்சோ, நம்முடைய அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம தவற விட்டுட்டோமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து அப்பாவோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும், அப்பாவோட உடன் பிறந்தவர்கள், அப்பா வயதில் இருக்கக்கூடிய வெளிநபர்கள், நம்ம அப்பாவோட ஒத்து இருக்கக்கூடியவர்கள், நண்பர்கள், இவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இதற்கு முன்னால் நீங்கள் ஏதாவது வந்து ஒரு தவறு செஞ்சிருந்தீங்கன்னா அந்த தவறுக்கான ஒரு பிராயச்சித்தத்தை வந்து இந்த நேரத்தில் வந்து தேடுற மாதிரி இருக்கும். நம்ம அதை சொல்லிட்டு இல்லையா, நாம் புத்திசாலித்தனமாக செயல்படுறோம், நாம் நம்முடைய விஷயம் வந்து பெருசாக வெளியே தெரியாது அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து மறைமுகமாக மனசுக்குள்ளார வச்சுக்கிறது. அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாலாம் கேட்பீங்க, ஆலோசனை கேட்பீங்க, எல்லார்ட்டையும் ஆலோசனை கேட்பீங்க, எல்லாரையும் மதிக்க மாதிரி இருப்பீங்க, மதிக்கிற போல் எல்லா இதுவும் இருக்கும். ஆனால் ஒரு 5% தான் அந்த மதிப்போ ஆலோசனையோ எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துப்பீங்க. 95% உங்களுடைய தனித்தன்மை தான், உங்களை நீங்கள் நம்புறது. அது கரெக்டு தான், அது உண்மையும் கூட, அது வந்து சிறப்பு. ஒவ்வொரு நேரத்தில் தான் வந்து இதேமாரி வந்து காலகட்டத்தில் வந்து நம்ம செஞ்சது வந்து அதுமாரி இருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். அதேமாரி காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நடக்கிறது வந்து அதே போல் ஒரு விஷயந்தான். அப்போ எதிர்பாராமல் நடக்கக்கூடிய திடீர் சம்பவங்கள் இதற்கு முன்னால் மகரத்தில் சனி இருக்கும் பொழுது நடந்த சம்பவங்களை நம்மளுக்கு நினைவூட்டக்கூடிய வகையில் இருக்கும். 8ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நிறையா பிரச்சனைகளை எதிர்கொண்டோம் இல்லையா? அதே போல் விஷயமாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். மந்தத்தன்மை, ஒரு மந்தத்தன்மை இருக்கும், பயம் வந்துடும், மனசுக்குள்ளார வந்து ஒரு பயம் இருக்கும், இனம் புரியாத பயம் இருக்கும், அவமானப்பட்டுடுமோ அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே சொல்லிருக்கேன், தவறுக்கான ஒரு பிராயச்சித்தத்தை செய்ய வேண்டிய ஒரு இடம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நம்ம வந்து சரியான ஒரு முடிவெடுக்காமல் அல்லது ஒரு அலட்சியத்தை கடைபிடித்ததால் நாம் வந்து நிறையா சங்கடத்தை அனுபவிக்கிற மாதிரியோ அவமானப்படுற மாதிரியோ ஒரு இடம் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளார ஒரு பயம் வந்துடும். ஒரு பயத்தை கண்டிப்பாக வந்து சனீஸ்வர பகவான் வந்து கொடுத்துருவார். இது அனைத்தும் பொது பலன் தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள், சொன்ன பலன்கள் எல்லாமே ஓரளவுக்கு முழுமையாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுவும் கொஞ்சம் குறைஞ்சு நடக்கணும் அப்படின்னா உங்களை நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து. ஆனால் இந்த சொல்லக்கூடிய இந்த கோச்சார நிலை இப்போது இந்த 140 நாட்களுக்கு வந்து இது குறைந்தபட்சம் சிறிது அந்த பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யும்.
ஏன்னா நாம் கொஞ்சம் தாமதிச்சிட்டோம், அதிர்ஷ்டத்தை தள்ளி போகுது, முதல்ல சொன்னாங்களா அதிர்ஷ்டம் நம்ம கையை விட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம், ஒரு பயத்தெல்லாம் ஏற்படுத்தி கொஞ்சம் வேகமாக செயல்பட வைக்கும். ஒரு நிதானமாக இருந்தவங்க வந்து பட்டுன்னு வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஏற்கனவே செய்த முடிவுகள் தவறாயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தையும் கொடுத்து ரொம்ப வேகமாக இப்போ முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இப்பொழுதே நீங்கள் முடிவெடுத்துடணும், இப்போயே நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள் அப்படிம்பாங்கல்ல, அதேமாரி வந்து ஒரு வேகமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி அதில் ஒரு தடுமாற்றத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். மந்தத்தன்மை, அந்த பயம் வந்துருச்சுன்னா மந்தத்தன்மை வந்துடும். ஒரு மந்தத்தன்மையை மாறி வேகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதில் பயத்தை கொடுத்து நம்மளை வந்து செயல்படாமல் ஒரு பயத்தை வந்து நம்ம மனசுக்குள்ளார கொடுத்து நம்ம ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு மந்தமான ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் வச்சிரும். நடக்கிறது நடக்கட்டும் போ அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து மன அளவில் வந்து அந்த நிலைக்கு கொண்டு போய் வச்சிரும். உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லையா, உயர்கல்வி இரண்டாவது டிகிரி படிக்கிறவங்க இல்லையா, அது மாதிரி உயர்கல்வி படிச்சிருக்கிறவங்க, பிஜி டிப்ளமோ அப்படின்னு சொல்கிறது அதே போல் விஷயம், ஆராய்ச்சி படிப்பு, எம்ஃபில்லு, பிஹெச்டி இதுமாதிரி படிக்கிறவங்கெல்லாம் வந்து இதை போன்ற படிப்பு படிக்கிறவங்க வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுப்பை உணர்ந்து படிக்கணும். ஏன்னா அந்த கல்வியிலலாம் பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அதில் வந்து சரியான நம்மளால் ஈடுபட முடியாது. ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க, உயர்கல்வி படிச்சுட்ருக்கிறவங்க அதிலலாம் வந்து அவங்க கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தை ஈடுபாடை செலுத்தி படிக்கணும். அந்த கல்வியிலலாம் வந்து இடர்பாடுகள், அதில் தடை வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க பொதுவாக இந்த காலகட்டத்தில் இதற்கு முன்னால் செய்த ஒரு தவறான விஷயத்திற்கான பிராயச்சித்தத்தை கண்டிப்பாக எல்லாரும் அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்து ஏற்படும். தொழில் ஜீவன வகையில் தான் எல்லாமே வந்து நீங்கள் தொழிலும் ஜீவன வகையிலும் தான். கோச்சார நிலையும் சரியில்லாமலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளும் சரியில்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்களும் வந்து கொஞ்சம் இதற்கு சரியில்லாத நிலையில் இருந்தது அப்படின்னா அதை போன்று இருப்பவர்களாம் ஒரு சில பேர் வந்து செயல்படாத ஒரு தன்மைக்கு கொண்டு போகும். அதான் சிறு விபத்துன்னு சொன்னோம் இல்லையா, சிறு விபத்தில் வந்து ஏற்படும். அதிகப்படியான நபர்களுக்கு வந்து கால் பகுதி, காலில் வந்து காயப்படுறது, காலில் அடிபடுறது, மூட்டு வலி, முழங்கால் வலி, கால் பாதம், இது மாதிரி காலில் வந்து நிறைய பேருக்கு வந்து வலி வேதனைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்கும்.
அதற்கான மருத்துவ செலவினங்களை ஒரு சில பேர் வந்து எடுத்துக்கிற மாதிரியே ஒரு இடமும் வரும். அப்போ மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே அவரவர்களுடைய நிலையை பொறுத்து நிதான போக்கை கடைபிடிக்கணும், அவ்வளோதான். இறை வழிபாடும் செய்யக்கூடிய தான தர்மங்களும் பெரியோர்கள் நமக்கு வந்து மேலே இருக்கிறவங்க நம்மளுடைய நலன் விரும்பிகள், வெல் விஷர்ஸ், இதேமாரி வந்து அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பதும் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து உங்களை காத்து அதை வந்து கடந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.